ஹாய், ஹலோ, வணக்கம் நிழல் நண்பர்களே, இது உங்கள் nizhal channel. ECR ரோட்ல ஒரு சிவப்பு புடவை பேய் இருக்குன்னு சொல்றாங்களே, அது உண்மையா? இந்த மர்மத்தை டீகோட் பண்ண ஒரு ஜேர்னலிஸ்ட் கிளம்புறாரு. ஒரு பௌர்ணமி ராத்திரியில அவரே அந்த பேயை நேர்ல பாக்குறாரு. ஆனா அது வெறும் ஆரம்பம் தான். அந்த அனுபவம் அவரை ஒரு பழைய நியூஸ் பேப்பர் கட்டுரைக்கு கொண்டு போகுது. அந்த பேப்பர்ல இருந்த ஒரு சின்ன செய்தி ஒரு பெரிய சோக கதையை வெளிச்சத்துக்கு கொண்டு வருது. அந்த பேயோட பின்னணியில இருக்கிற அந்த ஷாக்கிங்கான உண்மை என்ன? வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, சென்னை ECR ரோட்ல நீங்க எப்போவாது குறிப்பா நைட் டைம்ல டிராவல் பண்ணியிருக்கீங்களா? அப்படி பண்ணியிருந்தா இந்த சிவப்பு புடவை பேய் கதையை கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒருவேளை கேட்கலன்னா நோ ப்ராப்ளம். இன்னைக்கு அதை பத்தி தான் நம்ம டீகோட் பண்ண போறோம். இமேஜின் பண்ணிக்கோங்க, நள்ளிரவு 12 மணி, ECR road complete silent, இருட்டா இருக்கு. அப்பப்போ போற வர வண்டிகளோட ஹெட்லைட் வெளிச்சத்தை தவிர வேற எதுவுமே இல்லை. ஒரு கார் அந்த ரோட்ல போயிட்டு இருக்கு. டிரைவர் செம்ம டயர்டா இருக்காரு. ஆனா சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்னு வேகமா போறாரு. அப்போ திடீர்னு ஹெட்லைட் வெளிச்சத்துல ஒரு உருவம், ஒரு சிவப்பு புடவை கட்டின ஒரு பொண்ணு ரோட்டு நடுவுல கொஞ்சம் கூட அசையாம நிக்குது. டிரைவருக்கு ஒரு செகண்ட் ஹார்ட் அட்டாக்கே வந்த மாதிரி ஆயிடுச்சு. சடார்னு பிரேக் அடிக்கிறாரு. அவர் கார் டயர் தேர சத்தம் அந்த ராத்திரியோட அமைதியை கிழிக்குது. கார் நின்னதும் பயத்தோட மெதுவா கதவை திறந்து கீழே இறங்கி பாக்குறாரு. ஷாக்கிங்கா அங்க யாருமே இல்லை. ரோடு முழுக்க தேடுறாரு, அந்த பொண்ணை காணோம். ஒருவேளை நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது பிரம்மையா, இல்ல டயர்ட்ல தெரியுதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே காருக்கு திரும்பும் போதுதான் அதை உணர்றாரு. காருக்குள்ள பின்னாடி சீட்ல யாரோ இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். அவருக்கு மூச்சே நின்றுச்சு. மெதுவா திரும்பி பார்க்கறாரு. அங்க அதே சிவப்பு புடவை பெண். அவளோட கண்கள் ரத்த மாதிரி செக்கச்செவேல்னு இருக்கு. பயத்துல உடம்பெல்லாம் நடுங்க அவளோட உதடுகள் மெதுவா அசையுது. என் சாவுக்கு காரணம் நீங்க தான் ஒரு மெல்லிய முணுமுணுப்பு கேக்குது. அடுத்த செகண்ட் அந்த டிரைவர் சீட்ல அவரை காணோம். ஆமா, அந்த டிரைவர் மிஸ்ஸிங். அவர் எங்க போனாரு யாருக்குமே தெரியாது. ஸோ இந்த இன்சிடென்ட் ECR ரோட்ல டிராவல் பண்ற பல பேர் சொல்ற காமனான அனுபவம். டிரைவர்ஸ், பேசஞ்சர்ஸ் நிறைய பேர் இந்த மாதிரி சம்பவங்களை சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த சிவப்பு புடவை பெண் ஏன் அந்த நேரத்துல அந்த இடத்துல வாரா? அவ யாரு? அவளுக்கு என்னதான் ஆச்சு? அவளோட சோக கதை என்ன? வாங்க அந்த மர்மத்துக்கு பின்னாடி இருக்கிற கதையை நம்ம பார்ப்போம். இது உங்களை உரைய வைக்க போற ஒரு உண்மை கதை. ஸோ இந்த கதையோட ஹீரோ அருண், ஒரு யங் அண்ட் எனர்ஜெட்டிக்கான ஜேர்னலிஸ்ட். சென்னையை சுற்றி நடக்கிற மர்மங்கள், வித்தியாசமான சம்பவங்கள், தீர்க்கப்படாத புதிர்கள்னு ரிசர்ச் பண்ணி எழுதுறதுல ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஆள். வெறும் நியூஸை மட்டும் சொல்லாமல் அதுக்கு பின்னாடி இருக்கிற எமோஷன்ஸ், மறைக்கப்பட்ட உண்மைகள் தேடுறது தான் அவரோட ஸ்டைல். அப்படி ஒரு பௌர்ணமி ராத்திரி அவரோட காதலி ரம்யாவோட ECR ரோட்ல நைட் டிரைவ் போறாரு. ரம்யாவுக்கு இயல்பாவே கொஞ்சம் பயம். அருண், இந்த ரோட்ல தனியா போறது கொஞ்சம் பயமா இருக்கு, ஏதேதோ கதை சொல்றாங்களேன்னு மெதுவா கேட்கிறா. அருண் சிரிச்சுக்கிட்டே, அந்த கதைகளை எழுதுறதே நான் தான், இதுக்கெல்லாம் பயப்படலாமா, வா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அனுபவம் கிடைக்கும்னு சொல்றாரு. அந்த ரோடு ரொம்ப அமைதியா இருக்கு. பௌர்ணமி ராத்திரினால டிராஃபிக்கும் ரொம்ப கம்மி. நிலா வெளிச்சம் மரங்களுக்கு நடுவுல கார் மேல விழுந்து ஒரு மாதிரி மிஸ்டீரியஸா இருக்கு. கார் மெதுவா போயிட்டே இருக்கு. திடீர்னு ரோட்டோரமா ஒரு பொண்ணு நிக்கிற மாதிரி ரம்யாவுக்கு தெரியுது. அருண், அங்க பாரு, யாரோ நிக்கிறாங்கன்னு பதட்டமா சொல்றா. அருண் பாக்குறாரு.
ஆமா, ஒரு சிவப்பு புடவை கட்டின பெண் உதவிக்காக நிக்கிறாங்களோன்னு ரம்யாவுக்கு தோணுது. பாவம் அருண், ஹெல்ப் ஏதாவது வேணுமோன்னு கேட்குறா. அருண் கொஞ்சம் யோசிக்கிறாரு. அவருக்குள்ள இருக்கிற ஜேர்னலிஸ்ட் இன்ட்யூஷன் ஏதோ தப்பா இருக்கிறதா சொல்லுது. நண்பர்களே, இந்த இடத்துல நீங்க அருண் இடத்துல இருந்திருந்தா என்ன பண்ணுவீங்க? கார் நிறுத்தி உதவி பண்ணுவீங்களா? இல்ல போயிட்டே இருப்பீங்களா? மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை தொடர்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. இப்போ நம்ம கதையை தொடரலாம். ரம்யாவுக்காக மெதுவாக காரை நிறுத்துறாரு. ஆனா அவங்க காரை நிறுத்துறதுக்குள்ள அந்த பொண்ணு மெதுவா நடந்து ரோட்டை கடந்து இருட்டுக்குள்ள மறைஞ்சு போயிடுறா. அடாடா, யாருனே பார்க்க முடியலையேன்னு ரம்யா ஃபீல் பண்றா. அருண் காரை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணும்போது ரெண்டு பேருமே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகி நிக்கிறாங்க. பின் சீட்ல யாரோ உட்கார்ந்துருக்கிறத அருண் உணர்றாரு. அவருக்கு இதயம் நின்று போன மாதிரி ஆயிருச்சு. பயத்துல மெதுவா திரும்பி பார்க்கறாரு. ஆனா அங்க யாருமே இல்லை. என்னாச்சு அருண் ரம்யா கேட்கிறா. இல்ல, சும்மா யாரோ இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னு சமாளிக்கிறாரு. அந்த நிமிஷத்துல இருந்து அருணுக்கு ஒரே ஒரு கேள்விதான், அந்த பொண்ணு யாரு? எப்படி இந்த நேரத்துல அவ இங்க இருக்கா? அந்த ஒரு அனுபவம் அவரோட ஜேர்னலிஸ்ட் மைண்டை டிஸ்டர்ப் பண்ணுது. ஸோ அவர் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்றாரு. பஸ் ஸ்டாப் ECR ரோட்ல இருக்கிற ஒரு சின்ன டீ கடை. அங்க இருக்கிற கடைக்காரர் அண்ணா கிட்ட பேச்சு கொடுக்குறாரு. அந்த அண்ணா பல வருஷமா அங்க கடை வச்சிருக்காரு. அருண் மெதுவா, அண்ணா இந்த ரோட்ல ஒரு சிவப்பு புடவை பெண் நடக்கிறதா சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த அண்ணா சிரிச்சுக்கிட்டே, இது நேத்து இன்னைக்கு கதை இல்லை தம்பி, பல வருஷமா கேட்டிருக்கேன். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அந்த பொண்ணு வரும். ஆனா அதை பார்த்தவங்க யாரும் பத்திரமா திரும்பினதா நான் கேள்விப்படலை. இங்க போறவங்க முகத்திலேயே ஒரு பயம் தெரியும்னு ஒரு மிஸ்டீரியஸ் டோன்ல சொல்றாரு. அருண் இதை ஒரு சேலஞ்சா எடுத்துக்கிறாரு. பயத்தை விட ஆர்வம் அதிகமாகுது. அந்த பகுதியில் இருக்கிற பழைய லைப்ரரிகளுக்கு போய் பழைய நியூஸ் பேப்பர்களை தேடுறாரு. பல நாள் தேடலுக்கு அப்புறம் கடைசி அவருக்கு ஒன்று கிடைக்குது. 1990களில் நடந்த ஒரு ஆக்சிடென்ட் பத்தின ஒரு நியூஸ் பேப்பர் கட்டிங். ECR சாலையில நடந்த ஒரு கோர விபத்து, காதலர்களுடன் தப்பி சென்ற பெண் பலிங்கிற ஹெட்லைன் அவர் கண்ணில் படுது. அதுல லக்ஷ்மிங்கிற ஒரு பெண்ணு அவங்க காதலனோட தப்பி போகும்போது ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்ததா இருந்துச்சு. இன்னும் ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, அவங்க இறந்தப்போ ஒரு சிவப்பு புடவை தான் கட்டியிருக்காங்கன்னு அந்த ஆர்டிகல் சொல்லுது. அருணுக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி சிலிர்க்குது. அப்போ இது வெறும் கதையில்லை, இது ஒரு உண்மை சம்பவம். ஆனா அந்த லக்ஷ்மி யாரு? அவளோட சோகமான காதல் கதை என்ன? அவளை ஏமாத்தியது யாரு? அடுத்த பாட்டில் அந்த கொடூரமான இரவுல உண்மையில நடந்தது என்னங்கிறத பார்ப்போம். ஸோ நீங்கள் அடுத்த பார்ட் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களை வந்து சேரும். நீங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை என்னோட காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, நம்ம சேனலோட Instagram channel link, WhatsApp channel லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் கார்ட்லையும் அட்டாச் பண்ணுறேன். மறக்காமல் போய் பாருங்கள். ஸோ அடுத்தடுத்து நடக்க போகிற திகிலான சம்பவங்களை நம்ம பார்ட் 2ல கன்டினியூ பண்ணலாம். அதுவரை இது உங்கள் nizhal channel.